வணக்கம். நன்னிலம் பரதேசி கோபிராம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இதுவரைக்கும் எல்லாருமே பொங்கல் வாழ்த்துக்கள் வந்து அதுக்கு முன்னாடியெல்லாம் வாழ்த்து மடல் வாங்கி அதுக்கு ஸ்டாம்ப் ஒட்டி போஸ்டரில் போட்டு ஒரு ஒருத்தர் வீட்டுக்கு போகிறது அந்த காலத்தில் இருந்தது. இப்போ நவீன காலம் வந்ததுனால வேண்டி செல்ஃபோனு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு இப்படி நிறைய வந்ததுனால எல்லாம் அதிலே அனுப்பிட்டுருக்காங்க. இதை மறந்துட்டாங்க. அதனால் இந்த பொங்கலுக்கு ஒரு வாழ்த்து மடலை தானியங்களை வச்சு ஒரு சென்டிமீட்டருக்கு உட்பட்ட பொங்கல் பொருட்கள், அதை மினியேச்சர், அதாவது சிறிய வகையில் எதை எப்படிலாம் செய்யலான்னு ஒரு ஐடியா பண்ணி அதை செஞ்சுருக்கிறேன். அதில் வந்துட்டு பொங்கல் பானை, பட்டாணி, பொங்கல், கசகசா, மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து, வெந்தயம், அடுப்பு, களிமண், விறகு, லவங்கப்பட்டை, ஆப்பை, எள், வாழை இலை பேப்பர், வாழைப்பழம், சோம்பு, தேங்காய், முழு துவரை, பூ, கசகசா, வெற்றிலை, ஆலிவ் விதை, பாக்கு, கீரை விதை, நல்ல விளக்கு, மல்லி, தீபம், ஓமம், பத்தி ஸ்டாண்ட், பாசிப்பருப்பு, தூபகால், பாசிப்பருப்பு, சோம்பு, மணி, பச்சைப்பயிறு, சோம்பு, தீபத்தட்டு, துவரம்பருப்பு, சூடம், கசகசா, தீர்த்த டம்ளர், தீர்த்த குவளை, ஃபாயில் பேப்பர், கரும்பு, பல் குத்தும் குச்சி. மொத்தம் இருபது தானியங்கள். இதை வைத்து இந்த ஆண்டு பொங்கல் வாழ்த்து தயார் செய்திருக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.